ஆக்சுவலாக இந்த ஃப்ரெஞ்ச் காலனி அது சொல்கிறோம்ல, அதை மீறி இன்னொன்று தருதுங்க. இந்த சென்ட்ரல் அமெரிக்கா, நார்த்
Choco chips.
மறந்துட்டேங்க. இதான் நம்ம ட்ரை பண்ணோம். இது வேற பாண்டிச்சேரிங்க, அது வேற பாண்டிச்சேரி. அந்த ஸ்ட்ரீட் ஃப்ரண்ட் வந்து வேற. என்னை பார்த்து ஆட்டோ ஸ்லோ பண்ணாரு. வாய்ப்பு இல்லை ராஜா. ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல ஸ்டார்பக்ஸ், வேற பக்கம் பார்த்தோமா? ஆக்சுவலாக இந்த ஃப்ரெஞ்ச் காலனி அது சொல்கிறோம்ல, அதை மீறி இன்னொன்று தருதுங்க. இந்த சென்ட்ரல் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, அதில் நம்ம குமார் அண்ணா காட்டுறாங்கல்ல, இது மாதிரி தான் தெருக்களில் ஓவியங்கள் பயங்கரமாக வரைஞ்சி வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதை மாதிரி ஃபீல் தருது. அதெல்லாம் ஸ்பானிஷ்ங்க, இது ஃப்ரெஞ்சு. ஸ்ட்ரக்சராக வந்து ஃப்ரெஞ்ச் தான் இருக்குது. சாரி, எல்லா பில்டிங்ஸ் எல்லாமே. ஆனால் இந்த பெயிண்டிங்லாம் வந்து ஸ்பானிஷோட கல்ச்சர் எப்படி வந்து தெரில. மேபி இந்த பில்டிங்கில் அதெல்லாம் வரைஞ்சா நல்லா இருக்கும்னு இவங்க பண்ணியிருப்பாங்க போல். ஏய் ஓகே, இந்த பில்டிங்கும் நல்லா இருக்குங்க. பில்டிங்ஸை பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே வரலாம். French, Italian, Chinese, Indian pizza, tandoori. Okay, அது என்னடா இத்தாலியன் அப்புறம் பீஸா தனியாக போட்டிருக்கீங்க. கொடுங்க, ஏதோ பண்ணுறோம். ஓகே, இது மாதிரி நான் ட்ரிப்பு ட்ரிப்பாக போயிட்டு இருந்தாலுமே போதும் போலங்க. அது செலவு, அது வேற விஷயம். இதெல்லாம் நடந்தேன்னா என் தம்பி ஒருத்தர் சொல்லுவான், is athlete, நான் முட்டி தேஞ்சிரும் அப்படின்னுவான்.
சென்னையில் இருக்கு கார்த்திக் டிஃபன் சென்டர், அதுவான்னு பார்த்தேன். அப்புறம் கார்த்திக் டைரி ஃபார்ம். அந்த சிவா வைப்ஸ் தருதுங்க. சிவா மார்ச்சரி, சிவா பீச் மாதிரி டக்கு டக்குன்னு ரெண்டு கார்த்திக் வந்துருச்சு. எல்லோ நிறைய இல்லை பாண்டியில். என் தங்கச்சியுமே எல்லோவில் தான் ட்ரெஸ் வாங்கி தர சொன்னான், வாங்கிட்டேன். மணக்குள விநாயகரண்ட நிறைய போட்டு விற்கிறான். மற்ற இடத்துலலாம் விற்கிறான், அந்த ட்ரெஸ்ஸை ஒரு 5 மடங்காக விற்கிறான். ஏய் அதே ட்ரெஸ் தானேடா. மெயின் ரோட் போல. ஒரு நிமிஷம் மேப் பார்த்துக்கிறேன். 4 மினிட்ஸ் காட்டுதுங்க இன்னும். இந்த மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வரும்போது ஒரு கூவம் மாதிரி சொன்னேனே, இந்த ஊர் கூவமா அப்படின்னு, அதோட கனெக்ஷன் போல. காசியார் வீதி. ஃபர்ஸ்ட் கிரேசி படித்தேன், அதான் ஒரு நிமிஷம் என்ன என்னடா தெருக்கே அப்படி வச்சுட்டாங்களான்னு. இது வேற பாண்டிச்சேரிங்க, அது வேற பாண்டிச்சேரி. அந்த சீ ஃப்ரண்ட் வந்து வேற. என்னை பார்த்து ஆட்டோ ஸ்லோ பண்ணாரு. வாய்ப்பு இல்லை ராஜா. 2 நாள் கூட ஆகலைங்க. இது வரைக்கும் எவ்வளோ நடந்திருக்கேன் தெரியுமா? 17 கிலோமீட்டர் நடந்திருக்கேன். ஸோ இன்னும் நிறைய நடக்க இருக்கு. மதுரை வீடு, அந்த பேக்கர் ஸ்ட்ரீட், அதை பார்ப்போம். சத்தம் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாய்ஸு எடிட்டிங்கில் தான் தெரியும். ஓகே நிறுத்துறேங்க. அப்புறமா பேக்கர் ஸ்ட்ரீட் கிட்ட கொண்டு கண்டினியூ பண்ணுறேன். வந்துட்டோங்க பேக்கர் ஸ்ட்ரீட், புஸ்ஸி ஸ்ட்ரீட். ஓ, இந்த விஜயோட அந்த மேனேஜரா அவர் இந்த ஏரியா தான் போலங்க. புஸ்ஸி ஸ்ட்ரீட். தமிழ்ல தான் அது ஒரு மாதிரி இருக்கும். Okay, medium X small belt. Okay, Happy Easter. Choco chips. செம்ம கூட்டங்க. சிக்கன் பர்கர் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுங்க. இந்த குஷி சிக்கன் ஒல்லி குஷி சொல்கிறேங்க. கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா ஃப்ரெஞ்ச் வேர்டு அது. லைம் சொல்கிறாங்க. சொன்னல, எங்கே போனாலும் கிருஷ்ணர் வராரு. இதுக்கு எங்கள் அண்ணன் ஒரு ரெட் தியரி சொன்னார். அது கியூஷே இல்லைங்க, கியூஷேன்றாங்க. கீச் கீச் என்பதை அது மாதிரி பாட்டில் வருமே கீஷே. நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அப்படிலாம் சொன்னேன் நான். எப்பயுமே பர்கராக சாப்பிட்டுட்டு இருக்கோமா, ஸோ ஒரு டிஃப்ரென்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு. 430 ஸ்ட்ரீட்லேருந்து தெருவில் சாப்பிட்ருந்தா 60 ரூபா. ஓகே, உள்ளே வந்துட்டோம். எல்லாம் தனித்தனியாக சாப்பிடக்கூடாது. மட்டும் பாருங்கள், அல்லது ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லைண்ணா. நான் வேறு கரெக்டாக க்யூவில் நிற்கிறாளா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அவரே மூஞ்ச பார்த்து பாவம் பார்த்துட்டு கூப்பிட்டு அனுப்பி விட்டாங்க. ஒன்று கத்தி விட்ருவேன் க்யூவில் நிற்கலையேடான்னு, இல்லைன்னா ஓரமாக நின்றுட்டே இருப்பேன் டாலரேட் பண்ணிட்டு. அந்த ரெண்டுமே பண்ண முடியும் என்னால். இந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்க முடியும், அந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்க முடியும். ஓகே, இந்த கியூஷே வந்துடுச்சுங்க. கியூஷே கீஷே கீஷே அப்படின்னு கீஷேன்றேன். படிடா பரமா, ஃப்ரெஞ்சு இதெல்லாம். மீட்டு, மில்க்கு, க்ரீமு இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி பண்ணுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதான் அந்த கீஷேவா ஷீஷே ஏதோ சாப்பிட்றா. சேபிள் மில்க் சாக்லேட் தெரிஞ்சதையே சாப்பிட வேணாம் அப்படின்ட்டு புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறாங்க. பார்க்கலாமா? எடுத்தனான்றது மறந்துட்டேங்க.
இதான் நம்ம ட்ரை பண்ணோம், சேபல் மில்க் சாக்லேட். என்ன சாப்பிட்லான்னு யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. இதுதான் சாப்பிட்டேன். எப்படின்னா ஒரு பண்ணுக்குள்ள முட்டை பொடி மாசை வச்சு சிக்கனை உப்பு முட்டை போட்டு குக் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. நல்லா தான் இருந்தது, கரெக்டாக இருந்தது. செமையாக இருக்குங்க. என்னப்பா இது? இதாங்க. ஓகே, BakerStreet இங்கெல்லாம் வந்துட்டுங்க. BakerStreet அங்கே பாருங்க, Pondicherry
Head east on Bussy Street toward Elayamman Koil Street. Turn right onto Elayamman Koil Street.
ஊசி நம்ம அண்ணனுடைய மேனேஜர். ஓகே, இப்போ 12:30 தான் ஆகுது. 2:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. 2:30க்கு எதுக்கு வர சொல்லியிருந்தாங்க? க்ரூஸ்க்குங்க. க்ரூஸ்க்கு அது 12 o'clock இருந்தது. அதோடைய இதை மாற்றிட்டாங்க. நான் போகிறதா இருந்த அந்த 12 o'clock slot cancel பண்ணிட்டாங்களா க்ரூஸ். ஸோ 12க்கு பதிலாக 3:30 மணிக்கு வைக்கிறாங்க. சாரி, 3க்கு வைக்கிறாங்க. இந்த தெரு தான் நினைக்கிறேன். கேஷ் எடுத்து போவோம், சுத்தமாக காசு இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் 100 ரூபாயே வரமாட்டேங்குதுங்க. பாண்டிச்சேரியில் 100 ரூபாய் ஈஸியாக வருது. ஆ, கம்ப்ளைண்ட் பண்ணணுங்க இதெல்லாம். நம்ம விஜய் அண்ணனுடைய மேனேஜரா புசி ஆனந்த், அவர் பேருக்கான காரணத்தை வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க, கால் வந்திருக்கு. பட் ஆனால் சத்தமே கேட்கல. ஃபோன் பையன் ஏதாவது பண்ணுறானா நம்மள?
இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் காட்டுதுங்க. இந்த செடி கிட்டத்தட்ட எல்லார் வீட்லேயும் இருக்குது. வீட்டில் இருக்குது, ரோட்டில் இருக்குது, ரோட்டுக்கு நடுவில் இருக்குது. டயட்டுன்னெலாம் நான் எதுவும் இது பண்ணலங்க. பேக்கர் ஸ்ட்ரீட்டில் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐட்டமாக சாப்பிட்டேன். ஒரு வேளை இந்த டயட்னா இருக்கிறதால, ஆக்சுவலாக டயட்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே எல்லாரும் தப்பாக வச்சுருக்காங்க. டயட்னா கம்மி சாப்பிட்றது இல்லை, நீ எதுக்காக இருக்கிற அதுக்கு நீ ஒன்று ஃபாலோ பண்ணுவ தெரியுமா, அதுதான் டயட்டு. இப்போ ஒல்லியாகணுன்றவன் ஒரு டயட் பண்ணுவான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பண்ணிட்டு நான் வெளில வந்தேன்னா கொலை பசி இருக்கும். எவ்வளோ சாப்பிடுவேன் தெரியுமா, பயங்கரமாக சாப்பிடுவேன். ஸோ அந்த சாப்பிட்ற ஐட்டம்லாம் முக்கியமான இது சுகர் இல்லாமல் ஃப்ரூட்ஸு, முக்கியமாக காய்கறி தான். காய்கறி, சிக்கன் அது மாதிரி சாப்பிட்டு போயிடுவோம். முட்டை. வெயில் கொளுத்துதுங்க. கடவுளே, என்னடா கடவுள்னு சொல்கிற கேட்பாங்க. அந்த சீ ஃப்ரண்ட்டை விட்டு வந்துட்டோன்னா பாண்டிச்சேரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பாண்டிச்சேரி தாங்க. நம்ம சென்னையில் இருக்கிற தெருவு மாதிரி தான் பாருங்களேன். அங்கே தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு வேளை கடற்கரை சாலை அந்த ஓரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல ஃப்ரெஞ்சுக்கு. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா சிட்டிக்குள்ளே நம்ம பார்க்க முடியல பில்டிங்ஸ் அந்த மாதிரி. ஒரு வேளை இருக்கும். நான் சிட்டிக்குள்ளே பஸ்ஸு பிடிச்சி பஸ் இறங்கி அப்படியே வெளில வந்துட்டேன். இதெல்லாம் பண்ணலைல்ல, அந்த பக்கம்லாம் போய் பார்க்கலல்ல. நடந்து வரும்போது எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். அதாங்க நடக்கிறதோட இது. காரோ பைக்கோ ஆட்டோவோ பஸ்ஸோ பார்க்க முடியாது. ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்காங்க. யாராவது ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இது கரெக்டாக மாதிரி இருக்குது. அவருக்கு என்ன பிடிச்சதோ. இந்த Livingstone
Turn left onto South Boulevard.
என்ன படம், M Kumaran son of Mahalakshmi, அது மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு ப்ரோ. அங்கே பாருங்க, ஓகே, நிறுத்திக்கிறேங்க. இந்த லெஃப்ட் திரும்பணும்னு நினைக்கிறேன். ஆப்வியஸ்லி லெஃப்ட் தான் திரும்பணும், ஏன்னா க்ரூஸ் போகிறோம், கடல் பக்கமாக தான் இருக்கும். முக்கியமாக ஹைதராபாத்க்கு அப்புறமும் இதை சொல்லி ஆகணுங்க. I have to thank my mother, the trust she is having on me. அதை நான் பொறுப்பாக யூஸ் பண்ணணும். ஹைதராபாத்க்கோ முன்னாடிலாம் அந்த மாதிரி பர்மிஷன் தர மாட்டாங்க. அந்த லிபர்ட்டின்ற விஷயம் ரொம்ப மோசமாக இருக்கும். But somehow she sense that I'm responsible. அந்த கிரெடிபிலிட்டியை சம்பாரிச்சேன் அவங்க கையில். I got the freedom. So அதை மதிச்சு பொறுப்பாக சேஃபாக ட்ராவல் மட்டும் கரெக்டாக பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றேன். இனிமேட்டு நிறைய பண்ணுறதால இந்த ஒரு இதை நான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அப்பப்போ இது மாதிரி இந்த ஃப்ரெண்டு கல்யாணம் அப்படி இப்படி தான் நான் ட்ராவல் பண்ணுவேன். தனியாக ட்ராவலுக்குன்னே போனது இல்லைங்க. ஸோ இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒருத்தருக்கெல்லாம் பழகிட்டாலும் அவங்களுக்கு கல்யாணம் எங்கே நடக்குதுன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, இந்த ஊர் இருக்குது அந்த ஊர் இருக்குது, எங்கேயா இருந்தாலும் போயிடுவேன். ஸோ அதுதான் நான் அந்த ரிலேஷனை வேல்யூ பண்ணுறது. உடனே கேட்கலாம், யூஎஸில் வச்சா என்ன பண்ணுவேன்? பார்ப்பேங்க, என்னோட சுச்சுவேஷன், டைம், பொருளாதாரம் எல்லாமே. பொருளாதார விஷயமே இல்லைங்க, எஃபோர்ட் போட்டால் சம்பாரிச்சிட போகிறோம். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஐ மீன் நான் வச்சிருக்கிறேன்னு சொல்ல, முயற்சி பண்ணி அந்த லேடர் ஏற வேண்டியது தான். அது எப்படி நம்ம இது பண்ணோம் இந்த டெஸ்பிரேஷன். Okay,
Turn right onto Dr. Ambedkar Road, Uppalam Road.
Uniform பாருங்க. சென்னை குழந்தைகளே, பாண்டிச்சேரி போலீஸ் யூனிஃபார்ம் பார்த்தீங்களா? நான்லாம் பார்த்துருக்கேன் சின்ன வயசுல இருந்து. ஆட்டோ கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதையும் நான் வரும்போது டே ஒன்ல காமிச்சேன். ஒரு நிமிஷம் மேப்பை பார்த்துக்கிறேன். நீங்கள் இந்த வாட்டர் டேங்கை பாருங்க. Office of executive engineer. Executive இன்ஜினியர்னாலுமே எனக்கு சிரிப்பு தான் வருது. இன்னும் 12 நிமிஷம் காட்டுதுங்க. டாக்டர் அம்பேத்கர் சாலை.
இந்த மேப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதனால் ஈஸியாக பார்த்து பார்த்து நடந்துடுறோம். இல்லைன்னா வழியை கேட்டு பஸ்ஸை ஏறி ஆட்டோ பிடிச்சி அப்புறம் நடக்கவும் இப்போ சொல்லிட்டேன் already. I have enabled myself like long distance, middle distance. மாரத்தானில் use பண்ணுற வேர்ட்ஸ் தான் லாங் மிடில்னு. லாங் மிடில், அதுக்கப்புறம் இது ஸ்ப்ரிண்ட்டு. ஸ்ப்ரிண்ட்டு தான் கம்மி, 100 400 வரைக்கும். அதுக்கப்புறம் 1500 வரைக்கும் இது நினைக்கிறேன் மிடில். அதுக்கு மேலேனா லாங். புதுச்சேரி ரயில் நிலையம். ஓகே, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதாவது பஸ்ஸு, ட்ரெயின், அடுத்து கடல், கப்பல். கப்பலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். முன்னாடிலாம் எந்த ஊர் போனாலும் இதை சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு இருப்பாங்க. இப்போ ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல. I have to thank my friends. அதை மாதிரி ஒரு இதை உருவாக்கி வச்சுட்டாங்க. ஒரு நண்பர் பேர் சொல்லிட்டேன், கௌதம், சுதர்சன் அண்ணா, வெங்கட், நிர்மல் அண்ணா. ஸோ இந்த 4 பேர் நிறைய பிரியாணி சாப்பிட்டேன் சென்னையில் இருக்கிற முக்கியமான பிரியாணி கடைகள்ல இருந்து. ஏற்கனவே ஸ்விம்மிங்கால கொஞ்சம் கருப்பாயிட்டாங்க. Admission open, cost of application 100 ரூபாய். ஃபீஸை சொல்லுப்பா. செம்ம பிஸ்னஸ்ங்க இது. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பயங்கரமான பிஸ்னஸ். பார்த்தீங்களா, எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் இது மாதிரி புரட்சி தலைவி அம்மா யாரோட சிலை இது? மாண்புமிகு அவர்களின் திருவுரு. ஓ, இந்த அம்மாக்கும் சரி, இந்திரா காந்தி அம்மாக்கும் சரிங்க. இது மேலே கிளாத் போட்டு மறைச்சிட்டாங்க ஃபேஸை. காமராஜருக்கு போடல, ராஜீவ்காந்தி அவங்கெல்லாம் அந்த மெயின்ல இருக்காங்க. சி ஃப்ரண்ட்ல பார்த்தோம். பெரியாரும் இது மாதிரி சிட்டிக்குள்ளே தான் இருந்தார். பெரியார் போட முடியாதுங்க, யாரும் போடுவாங்க. பெரியார் காமனான ஆள், தமிழ்நாட்டுக்கு உரிய ஆள்.
சரி, மேப் ஒரு தடவை செக் பண்ணுறேன். ஏன்னா வெயிலில் மேப் பார்க்காம தப்பாக போயிடக்கூடாது. ஸோ அதனால் செக் பண்ணிக்கிறேன் ஒரு தடவை. காங்கிரஸோட ஆதிக்கம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. புதுவை, புதுச்சேரி, பாண்டிச்சேரி, இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம். அதை பார்த்து தான் சொன்னேன். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, காமராஜர். இந்த தண்ணியில எங்க போகுது தெரியும்ல? கடல். நம்ம எங்க போறோம் தெரியும்ல? இந்த பேக் வாட்டர்ஸ் சேர்ந்து கடலுக்கு போற ஒரு வழிக்கு போறோங்க. ஸோ இதை பிடிச்சே நம்ம வந்துடலாம்.
Turn left.
அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இம்மூன்றும் மட்டுமே ஒருவர் வணங்க வேண்டிய தெய்வங்கள். தமிழ்லன்னா சதுப்பு நிலமா? சதுப்பு நில காடுகள், மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எப்படி இருக்கு பாருங்களேன். ஓகேவா? மேங்க்ரூவ் ஆக்சுவலாக சீட்டே இருந்தது, சீட் மாதிரி தான் புக் பண்ணோம். So first come first serve இல்லை நினைக்கிறேன். வந்துட்டோங்க. எப்படி சதுப்பு நில காடுகள்.